என்னங்க சொல்கிறீங்க? லோ பட்ஜெட்டில் நமக்கு வந்து ஃப்ளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கா? ஆனால் ஆமாங்க, நமக்கு லோ பட்ஜெட்டில் நமக்கு ஆர்எஸ்புரம் அடுத்த வேடப்பட்டி ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ளாட் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. நமக்கு two B H K with car பார்க்கிங்கோட இருக்குங்க. நமக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு bedroom, kitchen, modular kitchen, cupboard ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக அமைன்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அமைன்மெண்ட் இருக்குங்க. நமக்கு இண்டோர் கேம்ஸு, பா basket ball court, A C gym, A C community hall, children's play area, branded lift, spacious corridor, அப்புறம் twenty four seven security, ஹைஃபையான community, C C T V surveillance, modular kitchen, master bedroom சொல்லிட்டு ஏகப்பட்ட அமைன்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குங்க. இந்த விலைக்கு இந்த ஃப்ளாட்டு செம்ம ஒர்த்துங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. நார்த் ஃபேசிங் சைட் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ்னு சொல்கிறாங்க. இருபத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ஃப்ளாட்டுங்க. ரொம்ப லோ பட்ஜெட்ல இருக்கணும், எல்லா அமைன்மெண்ட்டும் இருக்கணும் அப்படின்னா இந்த ஃப்ளாட் வந்து உங்களுக்கான ஃப்ளாட் தாங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த ஃப்ளாட் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி உங்கள் இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் ஷேர் பண்ணுறது ஒரு வேளை உங்களுக்கு தேவைப்படலாங்க.